அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மார்க்கம் சம்பந்தப்பட்ட கேள்வி பதில்கள் தான் சொல்ல போறேன். அல்ஹம்துலில்லாஹ், தெரியாத விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்க்குற மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு கேள்வி கேட்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், உங்களால முடிஞ்சா பதில் சொல்லுங்க, இல்லாட்டி நானே சொல்லிடுறேன். ஷைத்தான்களின் சகோதரர்கள் என திருக்குர்ஆன் குறிப்பிடுவது எது? ஷைத்தானோட சகோதரர்கள் என திருக்குர்ஆன் குறிப்பிடுவது எது? கமெண்ட்ல வந்து பதில் சொல்லுங்க. தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 ஆப்ஷன் சொல்றேன். துரோகம் செய்பவர்கள், தொழுகையை விடுபவர்கள், புறம் பேசுபவர்கள், வீண் விரயம் செய்பவர்கள். வீண் விரயம் செய்பவர்கள்னா விரயம், பொருளை வேஸ்ட் பண்றது. ஷைத்தானின் சகோதரர்கள் என திருக்குர்ஆன் குறிப்பிடுவது எது? ஷைத்தானோட சகோதரர் தெரியல மக்களே? தெரிஞ்சா விடை தெரிஞ்சா கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. சரி, ஓகே. வீண் விரயம் செய்பவர்களை தான் ஷைத்தானின் சகோதரர்கள் என திருக்குர்ஆன் குறிப்பிடுகிறது. வீண் விரயம் செய்யக்கூடாது. ரெண்டாவது கொஸ்டின் வந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவனிடமிருந்து வஹியை கொண்டு வந்த வானவர் யார்? இது எல்லாருக்குமே தெரியும். நபி ஸல்லல்லாஹு நம்மளுடைய இறை தூதருக்கு வஹி கொடுத்த வஹியை கொண்டு வந்த வானவர் யார்? அவருடைய பெயர் என்ன? தெரிஞ்சா கமெண்ட்ல பதில் சொல்லுங்க, இல்லாட்டி நானே சொல்லிடுறேன். தெரியாத விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. மார்க்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், நம்ம நபியை பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்பதான் மறுமையில அது நமக்கு கை கொடுக்கும். தெரியலையா? ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவனிடமிருந்து வஹியை கொண்டு வந்த வானவர் ஜிப்ரீல். ஜிப்ரீல் வானவர் தான் கொண்டு வந்தாங்க. சில வெள்ளி காசுகளுக்காக விற்கப்பட்ட நபியார்? ஒரு காசுக்காக ஒரு நபியை வித்துவிட்டாங்க. அந்த நபியுடைய பெயர் என்ன? ஆப்ஷன் சொல்றேன். மூசா அலை, மூசா நபி, ஈசா நபி, யூசுப் நபி, இப்ராஹிம் நபி. தெரியல என்ன மக்களே? தெரிஞ்ச ஒரு பதில் சொல்லுங்க. மாஷா அல்லாஹ், யூசுப் நபி. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க தான் ஒரு காசுக்காக எகிப்துல வித்து.